Hi all, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து க்ரஷ் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். Because நிறைய பேர் கேட்டிருந்தீங்க க்ரஷ் ரீடிங் போடுங்கக்கா போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு நாள் டிலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ யா, இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் பைல் இந்த ஹார்டின், அண்ட் செகண்ட் பைல் வந்து இந்த போ, அப்புறம் தேர்ட் பைல் வந்து இந்த க்ரௌன். ஓகே, ஸோ நீங்கள் வந்து சில பேர் வந்து நான் ரிப்பீட்டடிவாக ஒரு சில வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்க பார்க்குறேன். அது வந்து என்ன அறியாமல் வந்துடுது, எப்படியோ வந்துடுது. டேரோ ரீடிங் பண்ணும்போது ஒரு சில கேப் வந்து விழும். Because நான் வந்து ஒரு மெடிடேட் பண்ணி அதை யோசித்து சொல்லி இன்டர்பிரேட், ஐ மீன் ஒரு ஓகே ஒரு கார்டில் உள்ளதும் எனக்கு மைண்டில் தோணுதும் சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஆகும். So sorry for that. நான் எனக்கு வந்து நீங்கள் சுட்டி காட்டுறது வந்து அப்போந்தான் எனக்கு தெரியுது நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 30 நிமிஷம் வீடியோ அப்படிங்கிறப்போ நான் திரும்பியும் திரும்பியும் வந்து நான் வந்து உட்காந்து, எனக்கு தனியாக ஒரு டீமும் கிடையாது, நானே வந்து என்ன கேட்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த 3 பையில நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு Time stamps கீழே இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பாருங்கள். பர்சனல் ரீடிங்ஸும் அவைலபிள் தான். நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் குரூப் நம்பர் 1, இந்த ஹார்டின் வித் ஒரு குட்டி குழந்தை இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் க்ரஷ் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள் க்ரஷ்ஷுக்கு பைல் நம்பர் 1 அவங்களோட க்ரஷ் பைல் நம்பர் 1 பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஓகே ஓகே, நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? Okay okay okay, future actions என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவங்க அப்ரோச் பண்ணுவாங்களா, உங்ககிட்ட பேசுவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அட்வைஸ் என்ன இருக்குது உங்களுக்கான அட்வைஸ்? ஓகே ஓகே, இந்த கார்டு வந்து ஓகே, இதுக்கு எல்லாத்துக்குமே கிளாரிஃபையர்ஸாக ஒரு ஒரு ஓஷோ ஜென் கார்டுமே நம்ம எடுக்க போகிறோம்.
ஓகே, ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. ஃபஸ்ட்டே நான் இந்த ஹார்ட்டின் வித் இந்த ஒரு குட்டி பாப்பா பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு ஏதோ ஒரு ஹாப்பி எனர்ஜிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து, நீங்கள் வந்து அவங்களுடைய பொட்டென்ஷியல் பார்ட்னராக இருப்பீங்க. லைக் நீங்கள் அவங்களுக்கான ஒரு நபராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஈவன் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க வீட்டில் வந்து ஏதாவது யாராவது ஒருத்தங்க வந்து இல்லை இது வந்து சரியாக போகாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ அவங்க லைஃப்பில் வந்து என்னதான் வந்து அவங்களுக்குள்ள வந்து நீங்கள் வந்து என்னதான் வந்து அவங்க மேலே வந்து ஃபீலிங்ஸு எல்லாமே அவங்க மேலே இருந்தாலுமே, அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வந்து முடியல. Because அவங்களுக்குள்ளே வந்து நிறைய போகுது. ஒன்று வேலை கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை நான் ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகலை, இல்லை என் ஃபேமிலி வந்து சரியில்லை. Because இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த செயினை தாண்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்க யாரோ ஒருத்தங்க வீட்டில் இல்லை ஏதோ ஒன்று இப்படி நடந்தால் வந்து கரெக்டாக போகாது. உங்களுக்கும் ஹோப் கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு ஏமாத்துகிற மாதிரி பர்சன் இவங்க கிடையாது. அதனாலேயே இவங்க வந்து ஏன் வந்து நம்ம காமிச்சுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. பட் இந்த பார்த்தீங்க, இங்கே நீங்களே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பியூட்டிஃபுல் லவ்வர்ஸ் வந்து இருப்பாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்போ இது வந்து சன் கார்டு வந்து எப்பயுமே பாசிட்டிவ் கார்டு, இருக்கிறதுலே பாசிட்டிவான கார்டு வந்து சன் கார்டு. இது எப்பயுமே சிரிச்சுட்டு, அந்த குழந்தை வந்து சிரிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து மேரேஜை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். பட் இந்த டவர் கார்டு அப்படிங்கிறப்போ வந்து என்னென்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். ஸோ அவங்க லைஃப்பில் வந்து மேபி அவங்க ஒரு வேலை தேடிட்டு இருக்கலாம், இல்லை வெளியூருக்கு போயிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று மாற்றம் நடந்துட்டுருக்கலாம். ஓகே, இல்லை அவங்க வீட்லேயோ இல்லை யாரோ ஒருத்தங்க வந்து விடாமல் இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி தான் வந்து உங்களை வந்து லவ் பண்ணணும் அப்படின்னு வரும்போது, இல்லை லவ் பண்ணணுமோ இல்லை ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணுமோ அப்படிங்கிறப்போ அவங்க யோசிக்கிறாங்க. நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. வேறஸ் நீங்கள் அதனால அவங்க வந்து உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்படி நினைக்கிறீங்கன்னா, டெத் கார்டு, ஓகே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் நினச்சாலும் இது இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையே, இந்த பர்சனுக்கு எவ்வளோ ஈகோ இருக்குது. இந்த எம்பரர் கார்டு வந்து ஜென்ரலி வந்து ஈகோ கார்டு தான். ஓகே, ஸோ இந்த இவருக்கு இந்த பர்சனுக்கு வந்து எவ்வளோ ஈகோ இருக்குது, நம்ம எவ்வளோ பண்ணுறோம், கொஞ்சம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்றாங்க, நம்ம என்ன தான் பண்ணிட்டோம், இங்கே இருக்கணுமா மூவ் ஆன் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து மூவ் ஆனே ஆகிட்டீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நியூ விஷன் அப்படின்னு இருக்குது. இந்த நியூ விஷனுக்கு கீழே தெரியுதான்னு தெரியல. ஓகே, இங்கே கீழே வந்து ஒரு பழைய பர்சன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கூனி குறுகி போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமையில இருந்து புதுசாக வந்து வரும்போது ஏதோ ரெக்கை கட்டி பறந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் புதுசாக வந்து மூவ் ஆன் ஆகி வர்றதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இல்லை இது வந்து ஓகே, இது வேலைக்காகாது, நம்ம ஸ்டக்காகி இருக்கோம் அங்கே, நம்ம வந்து இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அப்படி நினைப்பீங்க. ஓகே, நைட் ஆனால் ஐயையோ அப்படின்னு லைக் அவன் அஞ்சலை மச்சான் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஓகே, உங்களுக்கே தெரியல இங்கே இருக்கணுமா இல்லை மூவ் ஆன் ஆகணுமா என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியவே இல்லை. சரி, ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பர்சன் வந்து எப்படின்னா இப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் வந்து தெரியல. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இந்த பர்சனுக்கு வந்து இருக்கலாம். இவங்க தான் வந்து நிறைய, ஆனால் இவங்க சைட்லேருந்து இவங்க எஃபர்ட் போடுவாங்க. ஓகே, இவங்க வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா king of cups and ace of cups. இவங்களால ரெண்டு, இப்போ ஃபேமிலி தான் அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்களால ரெண்டு சைடுமே பேலன்ஸ் பண்ணிட்டு போக முடியாது. உங்களையும் அவங்களால விட முடியாது. ஓகே, ஃப்யூச்சரில் இதுதான் வந்து நடக்கும். அவங்களால வந்து ஒரு அப்பயும் அவங்க ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அவங்க வந்து லவ் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. எக்கச்சக்கமாக கப்ஸ், ரெண்டு கப்ஸுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான வந்து ஒரு லவ்லி கார்ட்ஸ். ஸோ நீங்கள் லைஃப்பில் பார்க்க முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு லவ் கொடுப்பாங்க. ஆனால் என்னென்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த பர்சன் வந்து மொமெண்ட் டு மொமெண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தாவி தாவி குதிச்சுட்டு போவாங்க. அவங்களால ஒரு இடத்துல நிற்கவே முடியாது. ஓகே, ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த பர்சன் வந்து ஒழுங்காக கமிட்மெண்ட் கொடுக்குறாங்களா இல்லை இன்னுமே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்களா, அதுதான் ஒரு அட்வைஸ் நான் பார்க்குறேனே. ஆனால் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து சேர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அவங்க திரும்பி வரும்போதோ இல்லை உங்ககிட்ட அப்ரோச் பண்ணும்போதோ பேசும்போதோ அவங்க வந்து எப்படி பேசுகிறாங்கன்னு உங்கள் உள் மனசு வந்து சொல்லும். இவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கடைசி வரைக்கும் அவங்க இருப்பாங்க, அதாவது கடைசி வரைக்கும் ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்கள் உள் மனசு சொல்லுச்சுன்னா நீங்கள் வந்து இதை ப்ரொசீட் பண்ணுங்கள். ஏன்னா அப்பயும் வந்து இவங்க கன்ஃபியூஸ்டாக வந்து இருந்தாங்க அப்படின்னா இது வந்து லாங் ரன்னுக்கு போகாது. ஐ மீன் ஒரு ரொம்ப ஒரு இதில் போகாது. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து அவங்க வந்து லவ் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உங்களுடைய அட்டென்ஷன் வந்து ரொம்பவே தேவைப்படுது. அட்டென்ஷன் இன் the sense வந்து எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் பேசுகிறது, பழகுறது, இல்லை அவங்க பின்னாடி ஒருத்தங்க வர்றது, அவங்க மேலே லவ் காமிக்கிறது வந்து அவங்களுக்கு என்னமோ ஒரு வகையில் பிடிச்சி போச்சு. அதனால உங்களை விடவும் முடியல, பிடிச்சு வச்சு ஒழுங்காக உட்கார வைக்கவும் முடியல. உங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை ஒருத்தங்க கூட பேசிகிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு வந்து லோன்லியாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அதுக்கு மேலே போகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே விலகி வந்துடுங்க. ஓகே, ஆனால் அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் இல்லாமல் இல்லை, எதுவும் இல்லாமல் இல்லை, அவங்கள வந்து ஒரு சில விஷயம் தடுக்குது. அவங்களுக்குள்ளே இன்டர்னலாக உள்ளுக்குள்ளே நிறைய போகுது, அவங்க மைண்டில் நிறைய திங்க் பண்ணுறாங்க. இதையும் தாண்டி இந்த பர்சன், இந்த நபர் நமக்கு வேணுமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கணுன்ட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு நேரம் வந்து எடுத்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னும் யோசிக்கிறாங்க. Okay, so that's all for pile number 1. Bye bye. Group number 2 இந்த போ சூஸ் பண்ணவங்க. ஸோ உங்கள் பர்சன், உங்கள் க்ரஷ் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ பைல் நம்பர் 2 உடைய பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க பைல் நம்பர் 2வை பற்றி? ஓகே, நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? Okay, future of the relationship, அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க அதையும் பார்த்துருவோம். Okay, advice. Okay, Osho ஜென்லையும் நம்ம எடுத்து பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பர்சன் வந்து மேபி அவங்க லைஃப்பில் வந்து ஒரு ஓகே, இது 2 of Pentacles, 2 of Cups வந்திருக்கு. ஸோ எனக்கு என்னமோ ரெண்டு பேரை வச்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. லைக் யார் சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்காங்களா என்னென்னு பார்க்கலாம். பாஸ்ட்டா இல்லை ப்ரெசண்ட்டா? Okay, confirm there is a third party situation. யாரோ சம்மன் is there R அது வந்து முடியாத மாதிரி போயிட்டுருக்கு. லைக் எப்படி சொல்ல, அவங்கள வந்து அவங்க மேலே இவங்களுக்கு லவ் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால வந்து அந்த ஒரு லவ்வை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து உங்களை வந்து அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா இன்னொருத்தங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவங்க வந்து சில நேரம் உங்ககிட்ட நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும், சில நேரம் வந்து ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். இதனால வந்து உங்களுக்கு வந்து பட் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்க மேலே லவ் இருக்குது. ஓகே, லவ் இல்லாமல் இல்லை, பட் there is definitely ஒரு தேர்ட் பார்ட்டி இது இருக்குது. மேபி அவங்க எக்ஸாக இருக்கலாம், அவங்க எக்ஸை மறக்க முடியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ உள்ளே வந்தனால அவங்களுக்கு வந்து இது லவ்வா அப்படின்னு தெரியாமே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க. ஏன்னா இவங்க வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருக்காங்க. உங்களை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னும் இல்லை, இன்னொரு பர்சன்கிட்டேயும் பேசுகிற மாதிரி இருக்குது, உங்ககிட்டேயும் நல்லா வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அவங்க என்றைக்கு பேசலையோ உங்களுக்கு லோன்லியாக இருக்குது. மித்தபடி வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இல்லைன்னா கூட நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகே இவ்வளோ பேசுகிறாங்கல்ல நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த பர்சன் டெஃபினெட்லி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க, யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல். அண்ட் இந்த பர்சன் வந்து அவங்க எக்ஸ் உங்ககிட்டேயும் வந்து ஒரு சில உங்களையும் அவங்களால விட முடியல. ஓகே, உங்களை பிடிக்காமல் கிடையாது, உங்களை பிடிக்கும். பட் ஏதோ ஒரு ரீசன்னால் வந்து உங்களை விட்டும் கொடுக்க முடியாமல் இருக்காங்க. அண்ட் ஃப்யூச்சரில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது வந்து எப்படின்னா உங்களை தேடி வர்றது. ஓகே, ஸோ அவங்க வந்து பழைய ஞாபகங்கள் எல்லாம் உங்கள் கூட இருந்த மொமெண்ட் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 வந்து மெமரீஸில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஃபுல்ஃபில்மெண்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கார்டு 9 ஆஃப் கப்ஸும் we are the world அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, உங்ககிட்ட வரும்போது இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து என் லைஃப்பில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகே, உங்ககிட்ட வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்போது அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி மேலே அவங்களுக்கு வந்து அவ்வளோ இது இருக்காது. பட் உங்ககிட்ட வந்து அவங்க வந்து அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலவே வந்து அதுக்காக உங்ககிட்ட வந்து ஃப்யூச்சரில் அப்ரோச் பண்ணி உங்கள் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க உங்க கூட இருந்தாலே வந்து ஏதோ நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து எதையும் யோசித்து பண்ண மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க உங்க கூட இருக்கும்போது எதையும் யோசித்து பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஃப்யூச்சரில் வந்து அந்த மாதிரி தான் அவங்க வந்து இருக்கணும்னு நினச்சி உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ண வேணாம். ஓகே, நீங்கள் வந்து என்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் போட்டதுக்கு ஈக்குவலாக இன்னொரு எனக்கு ஈக்குவலாக இன்னொரு பர்சன் வந்து எஃபர்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுங்க. ஒரு சைடடாக வந்து எஃபர்ட்ஸ் போட்டுட்டு மித்தவங்க வந்து சும்மா வந்து வாங்கி வச்சுட்டு அப்படி இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிரிட் கைட் சொல்லுது. அண்ட் நீங்களும் வந்து இவங்க வந்து ஒரு சாய்ஸ் வச்சுட்டு தான் உங்ககிட்ட பேசுகிறாங்க. ஓகேவா? இன்னொரு பர்சனை வந்து அவங்க லைஃப்பில் வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி நீங்களும் ஓப்பன் டு சாய்ஸாக இருங்க. அதுக்கு நான் இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா, அது தப்புன்னு சொல்லலை. ஓகேவா? நீங்கள் லவ்வில் இல்லை, நீங்கள் இருக்கிறதே க்ரஷ் அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க. அப்போது அவங்க வந்து உங்ககிட்ட கமிட்மெண்ட் கொடுக்காதப்போ நீங்கள் வந்து இன்னொருத்தவங்க உங்களை அப்ரோச் பண்ணால் அதை வந்து ஓகே, அவங்க நல்ல பர்சனாக இருந்தால் பாருங்கள், அவ்வளோதான். அதுதான் வந்து நீங்கள் வந்து சாய்ஸஸ் எல்லாமே வந்து பார்க்குறது அப்படின்னு அர்த்தம். அது தப்புன்னு கிடையாது. ஓகே, அண்ட் உங்கள் லைஃப் அதுக்கப்புறம் வந்து உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எங்கே வந்து அடி வாங்குதோ, இப்போ என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இங்கே இல்லைப்பா அப்படின்னு என் சுயமரியாதை வந்து அழிக்கப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. மனசில் ஒரு கொஸ்டின் வச்சுருக்கீங்களா, ஒரு கேள்வி வச்சுருக்கீங்களா, அது வந்து ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு கேளுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளை வந்து அந்த நபர் வந்து சரியாக தான் வந்து நம்மளை நடத்துகிறாங்களா, நம்ம இதெல்லாம் வந்து அனுபவிக்கிற அளவுக்கு இதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பர்சன் மேபி இது வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு கூட கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து நல்லா வாழைப்பழமாக தான் பேசுவாங்க. ஆனால் உங்கள் கூட அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் கூட ஃப்யூச்சர் பிளான் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்ட் பர்சன் மட்டும் இது பண்ணுறதுக்கு தேர்ட் பர்சனை விட்டு வெளியில் வரணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. வெளியில் அவங்க கழட்டி விட தான் பார்க்குறாங்க. கழட்டி விட்டுட்டா இங்கே தான் வருவாங்க அவங்க end of the day. Okay, so ஃப்யூச்சரில் வந்து அவங்க வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே தான் அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இங்கே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் வந்து சாய்ஸஸ் வந்து நீங்கள் என்றைக்கு சாய்ஸஸ் வந்து ஓப்பனாக வைக்கிறீங்களோ, இல்லை எனக்கு இவன் இல்லைன்னா இன்னொருத்தன் இருக்கான், அவன் இல்லைன்னா இன்னொருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓவர் திங்க் பண்ணாமல் நினைக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்சன் திரும்ப வருவாங்க. ஓகேவா? So that's all for pile number 2. Bye bye. Hi group number 3, உங்களுடைய க்ரஷ் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay, so future of the relationship, அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க? ஓகே, அட்வைஸ் என்ன இருக்குது? ஓகே, ஓஷோசன் வந்து எடுத்து பார்க்கலாம். ஏன் இப்படி ஸ்டக் ஆகுதுன்னு தெரியலையே. Okay fine. Okay fine. Okay, so என்ன அப்படின்னா வந்து இந்த பர்சன் வந்து இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லைன்னா வந்து எதுலேயுமே வந்து ஃபோக்கஸ்டாக இல்லை. அவங்கள தனியாக விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஒரு கமிட்மெண்ட்டோ ஆஃபர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இன்னொன்று ஒன்று, இந்த பர்சன் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலான பர்சன், ஒரு டைல்யூஷ்னலாக கிடையாது. டைல்யூஷ்னல்னு சொல்கிறது வந்து எப்படின்னா ரொம்ப கனவு உலகத்திலே வாழ்கிற மாதிரியான நபர் கிடையாது இவங்க. இவங்க வந்து எப்படி அவங்க அவ்வளோதான். அது எப்படி சொல்கிறது, ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. அவங்க வந்து இப்போது எதை பற்றியுமே திங்க் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் இந்த சென்ஸ் வந்து எவ்வளவோ நீங்கள் சொல்லி பார்த்துட்டீங்க. இன்னொன்று ஒன்று, அவங்களுக்கு வந்து மேபி முன்னே நிறையா அடி வாங்கியிருக்கலாம். அதனால் வந்து அவங்க ரொம்ப பயந்துட்டுருக்கலாம். இதுவும் வந்து நமக்கு எப்படி போகும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டுருக்கலாம். நீங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கீங்க. பார்த்துமே இந்த நபர் வந்து இல்லை, நான் வந்து எனக்கு தெரியல, நான் அமைதியாக இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து இக்னோர் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்கள பற்றி பேசினதுமே உங்களுக்கு வந்து ஒரு க்ரஷ் வந்திருக்கும். நீங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்கீங்க. இந்த பர்சன் வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதாவது வந்து சொல்லிடுவாங்களா, பேசிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்க. பட் அவங்கக்கிட்டேருந்து எந்த ஒரு பதிலுமே வராமையே இருக்குது. ஓகே, ஆனாலும் நீங்கள் பொறுமையாக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எப்படி ஆகிட்டீங்கன்னா, இவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, பண்ணாமல் போகிறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இன்னொன்று ஒன்று, நீங்கள் எவ்வளவோ எவ்வளவோ பேசி புரிய வச்சுருக்கீங்க. ஆனாலும் இந்த நபர் வந்து இல்லைங்கிற மாதிரியே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. சரி, ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த நபர் வந்து அவங்க மேபி எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பாஸ்டில் ஏதோ ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்குது. அவங்க அதையே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னாலே அப்படி தான் போல், யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க உடஞ்சி போன கப்ஸே பார்ப்பாங்க. ஆல்ரெடி உடைச்சிருப்பாங்க யாரோ அவங்க மனசை, அதை தான் பார்ப்பாங்க தவிர பின்னாடி திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. அண்ட் அவங்க வந்து மேபி அவங்க பாஸ்டில் யாராவது அவங்கள விட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ என்னமோ. ஆனால் ஒரு வெயிட்டிங் சினாரியோ மாதிரி தான் இருக்குது. இந்த பர்சன் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ஃபீலிங்ஸோ இல்லை வந்து கமிட்மெண்ட்டுக்கோ அவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அவங்க வந்து வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. நான் ரொம்ப ஸ்டக் எனர்ஜி பார்த்தேன். அவங்களுக்கு அவங்க வந்து கொஞ்சம் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களே ஒழுங்காக பார்த்துக்கிறதே கிடையாது. ஓகே, அப்போ அவங்க எப்படி இன்னொருத்தவங்களை வந்து பார்த்துப்பாங்க? முடியாதுல்ல. அதனால் அவங்க வந்து தள்ளியே இருக்காங்க. இன்னொன்று ஒன்று அட்வைஸ் வந்து நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணாமல் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. It is for your உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டி இருக்கிறனால தான் இவ்வளோ இவ்வளோ கஷ்டம் வந்து கொடுக்குறாங்க கடவுளை. ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் திங். ஏன்னா இவங்க மட்டுமே கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த நபர் வந்து விட்டு போனவங்கள தான் வந்து யோசிக்கிறாங்க. அவங்க திரும்பி வருவாங்களா, இவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னு. இங்கே பக்கத்தில் உள்ள இதை வந்து அவங்களுக்கு வந்து அருமையே தெரியாமல் இருக்குது. அவங்க ப்ராக்டிக்கலாக யோசித்தாலுமே வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க. பட் மேபி ஒர்க் அவுட் ஆகலாம். இவங்க வந்து எஃபர்ட்ஸ் போட வந்து இஷ்டம் இல்லாமல் இருக்காங்க. விட்டு போனவங்களை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு இஷ்டம் இல்லாமல் உங்களை அவாய்டும் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தெரியுது அவங்க மெசேஜ் கூட வந்து அவங்க உங்களுக்கு பண்ணுறது கிடையாது. இல்லைன்னா வந்து மேபி உங்களை ப்ளாக் கூட பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து உங்கள் நம்பரை டெலீட் கூட பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது தவிர உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து ப்ராப்பராக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அப்படி இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தா ரொம்ப நல்லா வைபு மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனாலும் நீங்களும் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. பட் இது நல்லது கிடையாது. நீங்கள் மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது, உங்கள் மென்டல் ஹெல்த்துக்கும் அதுதான் நல்லது. Okay, that's all for pile number 3. Bye bye.